Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல காரசாரமாக மொறு மொறுன்னு காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு ஸ்வீட் மட்டும் இல்லாமல் காரமான ஸ்நாக்ஸும் நம்ம பண்ணுவோம். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி இந்த காரா பூந்தி. 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த காரா பூந்தி செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம காரா பூந்தி பண்ணுறதுக்கு மாவு கலந்து வச்சிடலாம். ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அதே கப்லேயே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவு கூட சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அதுதான் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். மாவில் அதிகமாக தண்ணி சேர்த்து கலந்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து கலந்துக்கோங்க. மாவு கரெக்டாக நம்ம கலந்தால் தான் பூந்தி நமக்கு முத்து முத்தாக கிடைக்கும். தோசை மாவு பதத்துக்கு விட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். நான் மாவில் கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம். பூந்தி பொரிச்சதுக்கப்புறம் நம்ம கடைசியாக சேர்க்க தான் போகிறோம். இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். பூந்தி பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி பூந்தி கரண்டி எடுத்திருக்கேன். இதில் பூந்தி பொரிக்கும்போது நல்ல முத்து முத்தாக நமக்கு பூந்தி கிடைக்கும். சப்போஸ் இந்த மாதிரி உங்கள்கிட்ட கரண்டி இல்லைன்னா நம்ம வீட்டில் வச்சுருக்கோம்ல அரிக்கரண்டி, அது கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் சின்ன சின்ன பூந்தியாக நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து நம்ம பூந்தி கரண்டி மேலே ஊற்றிக்கலாம். இது தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஊற்றும் போதே அழகாக முத்து முத்தாக நமக்கு பூந்தி கீழே விழும். கரண்டி இந்த மாதிரி எண்ணெய்க்கு மேலே கொஞ்சம் உயரமாக தூக்கி வச்சுக்கோங்க. இப்போ மாவு ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி கையால் தட்டி விட்டாலே போதும். ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்று போல் வெந்து வரும். இது நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு எண்ணெயோட பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். கடலை மாவு கூட நம்ம அரிசி மாவு அதுக்கப்புறம் சோடா உப்பு சேர்ந்து பொரிக்கும் போது தான் இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பூந்தி எவ்வளோ முத்து முத்தாக அழகாக இருக்குது பாருங்கள். மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் இதே மாதிரி நம்ம பூந்திகள் பொரித்து எடுத்துக்கலாம். பூந்தி இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு எக்ஸஸாக எண்ணெய் எதுவும் இருக்காது. இப்போ பாருங்கள், எல்லா பூந்திகளும் நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூந்தி கூட சேர்க்குறதுக்காக நான் வேர்க்கடலை பொரிச்சுக்கிறேன். 1 கப் அளவு வேர்க்கடலையை இந்த மாதிரி அரிக்கரண்டியில் சேர்த்துட்டு அதை நம்ம எண்ணெயில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இதை நம்ம வேற ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு பூந்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரமாக இருக்கிற பூந்தி கூட நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும் நமக்கு. இதுவும் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ நான் பூண்டு பொருட்கள் சேர்த்துக்க போகிறேன். பூண்டு நல்லா தோலோடு சேர்த்து இடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூண்டு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூந்தி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு கருவேப்பிலையும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பூந்தி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, முந்திரி, பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே உங்கள் விருப்பத்துக்கு, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம பூந்தி பொரிக்கும்போது உப்பு காரம் ரெண்டுமே சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு நமக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கரண்டி வச்சும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. அப்போவும் நல்லாவே மிக்ஸ் ஆகிட்டு வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செஞ்சு முடிச்சாச்சு. வெறும் 10 நிமிஷம் மட்டும் போதும் நமக்கு இந்த பூந்தி செய்கிறதுக்கு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாவு கரெக்டாக கலந்துருந்தோன்னா இந்த மாதிரி முத்து முத்தாக நமக்கு பூந்தி கிடைக்கும். இதை நீங்கள் ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 10 நாள் வரைக்கும் நல்லா மொறுமொறுப்பாகவே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நாளைக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. இதில் உங்கள் விருப்பத்துக்கு எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த காரா பூந்தியை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.